மேற்கு கரையில் விரட்டி அடிக்கப்பட்ட ஆக்கிரமிப்பு படைகள், இராணுவ வாகனங்கள் தகர்க்கப்பட்டதாக அறிவிப்பு. பாலஸ்தீனத்தின் மேற்கு கரையில் இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன குழுக்களுக்கு இடையே மோதல்கள் அதிகரித்து வருகின்றன. இந்த நிலையில் துபாஸ் நகரினுள் நுழைந்த ஆக்கிரமிப்பு படை பலத்த சேதங்களுடன் வெளியேறியதாக பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாத் அமைப்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள அந்த அமைப்பின் அல் குத்ஸ் படைப்பிரிவு, மேற்கு கரையில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய படைகளுடன் கடுமையான மோதல்களை நடத்தினோம். துப்பாக்கிகள் மற்றும் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட IED வெடிபொருட்களை கொண்டு ஆக்கிரமிப்பு படைகளை எதிர்கொண்டோம். அல் அஹ்மதைன் ரவுண்டானாவில் இஸ்ரேல் ராணுவ புல்டோசர் மீது IED வெடிபொருள் கொண்டு தாக்கப்பட்டதில் அவ்வாகனம் முழுமையாக சேதமடைந்தது. நேரடி தாக்குதலிலும் அல் குத்ஸ் படைகள் ஈடுபட்டதாக கூறியுள்ளனர். அல் குத்ஸ் பிரிகேடின் சாப்பர் பிரிவால் IED வெடிபொருட்கள் பயன்படுத்தப்பட்டதாக தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. டமோன் சந்திப்பில் நடந்த சண்டையிலும் ஆக்கிரமிப்பு படைகள் பின்வாங்கியதாக தெரிவித்துள்ளது. முன்னதாக பைத் லாம், துல்கம், நபுலஸ் உள்ளிட்ட பல நகரங்களில் இஸ்ரேல் படைகள் அத்துமீறி நுழைந்து சோதனை நடத்தினர். இச்சோதனையில் அப்பாவி பாலஸ்தீன இளைஞர்கள் பலர் கைது செய்யப்பட்டதாக அல் மயாதின் தெரிவித்துள்ளது. மேற்கு கரையில் இதுவரை நடந்த சண்டையில் 400க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.